இன்றைய மன்னா ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். தாவீது கோலியாத்தை பார்த்து சொன்ன காரியம். கோலியாத் ஒரு பெரிய ராட்சதனா இருந்தான். தாவீது ஒரு சாதாரணமான ஒரு இளைஞனாக இருந்தான். போருக்குரிய எந்த ஆயுதமும் இல்லை, போருக்குரிய எந்த உடல் அமைப்பும் இல்லை. ராட்சதனாகிய கோலியாத்தோடு ஒப்பிடும்போது தாவீது வந்து ஒரு போருக்குரியவனாக இல்லை. ஆனால் தாவீது கோலியாத்தை பார்த்து சொல்கிறார், இன்றைய தினம் பூலோகத்தோர் எல்லோரும் அறிந்து கொள்வார்கள், இஸ்ரவேலில் ஒருவர் தேவனாய கர்த்தர் ஒருவர் உண்டு. ஏனென்றால் இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று தாவீது சொன்னார். நம்முடைய சவால் நிறைந்த நேரங்களிலே, நம்முடைய போராட்டம் நிறைந்த நேரங்களிலே அவரே தேவன் என்பதை வெளிப்படுத்த விரும்புகிறார். இந்த மாத வாக்குத்தத்த வசனத்துல கர்த்தர் சொன்னார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய பிரச்சனையான நேரங்களிலே கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துவார். அவரே தேவன் என்பதை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அதை வெளிப்படுத்த விரும்புகிறார். தாவீது கோலியாத்தை சந்தித்த போது வேறு ஒருவரும் தாவீதோடு துணை நிற்கவில்லை. எல்லோரும் பயந்து ஓடிப்போனார்கள். தாவீது ஒருவனாக நின்றான். ஆனால் தாவீது சொன்னான், இந்த யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தரின் நாமத்தில் நான் உன்னிடத்தில் வருகிறேன். தாவீது சொன்னது போலவே கர்த்தர் தாவீதை கொண்டு அந்த கோலியாத்தை முறியடித்து அவரே இஸ்ரவேலில் தேவன் என்பதை நிரூபித்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை நீங்க தனியா இருக்கிறீங்கன்னு நினைக்கலாம். ஆனா நீங்க தனியா இல்ல, கர்த்தர் உங்களோட இருக்கா. கர்த்தர் உங்களை யுத்தத்தை பண்ணுவார். அவரே தேவன் என்பதை வெளிப்படுத்துவார். ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தாவீதுக்கு வெற்றி கொடுத்த தேவன் எங்களுக்கும் வெற்றி தருவீராக. நீரே எங்கள் தேவனாய கர்த்தர் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. கர்த்தர் நீர் ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.